கேட்கலாம். திருப்பிக் கொள்வோம். லேவியராகமம் இரண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம். லேவியராகமம் இரண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம். ஒருவன் போஜன பலியாகிய காணிக்கையை கர்த்தருக்கு செலுத்த வேண்டுமானால் அவன் காணிக்கை மெல்லிய மாவாய் இருப்பதாக. அவன் அதின்மேல் எண்ணெய் வார்த்து அதன்மேல் தூபவர்க்கம் போட்டு அதை ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்களிடத்தில் கொண்டு வருவானாக. அப்பொழுது ஆசாரியன் அந்த மாவிலும் எண்ணெயிலும் ஒரு கைப்பிடி நிறைய தூபவர்க்கம் எல்லாவற்றோடும் எடுத்து அதை பலிபீடத்தின் மேல் ஞாபகக்குறியாக தகனிக்க கடவன். அது கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலி. ஒருவேளை இந்த வேத பகுதியை நிறைய நிறைய நீங்கள் நிறைய பேர் வாசிச்சிருக்கலாம். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த லேவியராகமம் புஸ்தகத்தை எல்லாரும் அதிகமாக வாசிப்பது கிடையாது. ஏன் அப்படின்னா இதனுடைய அர்த்தங்கள் புரியறதில்ல. எல்லாம் பார்த்தீங்கன்னா பலி செலுத்தணும், வெட்டணும், துண்டு துண்டாக வெட்டணும், ரத்தத்தை சிந்தணும், ரத்தத்தை எடுத்து தெளிக்கணும், ரத்தத்தை எடுத்து பூசணும், காதின் மடலில் பூச பூசணும், பெரு விரலில் பூசணும் அப்படின்னு ஒரே ரத்தத்தை பற்றியும் பலியை பற்றியுமே பேசுகிறது. அதனால் பொதுவாக இதை யாரும் படிக்கிறதில்ல. ஒரு வேளை ரெகுலராக படிக்கணும்னு விரும்புகிறவங்க கூட அப்படியே கடகடன்னு வாசிட்டு போயிடுவாங்க பாருங்கள். ஆனால் பழைய ஏற்பாட்டில் இந்த புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிற எல்லா பலிகளும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னறிவிப்பதாக இருக்கிறது. அதை நம்ம கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். அதில் இந்த போஜன பலியும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை, இயேசு சிலுவையிலே நமக்காக தியாகமானதை, பலியானதை ஒரு அடையாளமாக குறிக்கிறது. அதில் குறிப்பாக இன்றைக்கி என்ன கவனிக்க போகிறோம் அப்படின்னா, ஏன்னா இந்த ஒவ்வொரு பலியினுடைய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த லேவியராகம புஸ்தகம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் குறிப்பாக இன்றைக்கி ஒரு சில காரியங்களை பார்க்க போகிறோம். என்ன இந்த இந்த வசனத்தில் வாசித்தபடி எண்ணெய் குறித்து சொல்கிறார் இல்லையா? போஜன பலியாகிய காணிக்கையை கர்த்தருக்கு செலுத்த வேண்டுமானால் அவன் காணிக்கை மெல்லிய மாவாய் இருப்பதாக. அவன் அதன் மேல் எண்ணெய் வார்த்து அதன் மேல் தூபவர்க்கம் போட்டு, தூபவர்க்கம்னா சாம்பிராணி, சாம்பிராணி போட்டு கர்த்தருக்கு என்ன செய்ய வேண்டுமா? செலுத்த வேண்டுமா. அப்போ இந்த போஜன பலி, அந்த மாவு என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. எண்ணெய் என்பது பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை குறித்து பேசுகிறது. அப்போ இந்த மெல்லிய மாவின் மேலே எண்ணெயை வார்த்து ஒரு போஜன பலியாக இதை செலுத்தப்படுகிற இந்த போஜன பலியானது மனிதனாய் இந்த பூமிக்கு வந்த இயேசு பரிசுத்த ஆவியானவராலே அபிஷேகம் பண்ணப்பட்டார் என்பதை குறித்து பேசுகிற ஒரு பலியாக இருக்கிறது.
இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோன்னா தான் இந்த போஜன பலி இதெல்லாம் எதுக்கு சொன்னார் அப்படின்றது நமக்கு புரியும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இயேசு இதெல்லாம் சேர்த்து ஒரே பலியாக கல்வாரி சிலுவையிலே நமக்காக மரித்தாரே, அதனால் உண்டாகிற நன்மைகளை எல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு பெற்று அனுபவிக்க முடியும். அதை நம்ம விசுவாசிக்க முடியும். இதை குறித்து நீங்கள் கேட்கும் போது தான் விசுவாசம் வருகிறது. விசுவாசிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் அது வந்து பலிக்கிறது. அப்போ பாருங்கள், இயேசு வந்து முழுமையாக அவர் தேவனாக இருந்தாலும் அவர் இந்த பூமிக்கு வந்தபோது தன்னைத்தானே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் அப்படின்னு பிலிப்பியர் ரெண்டு ஏழில் பவுல் சொல்லுகிறார். அவர் தேவன் தான், ஆனால் அதே நேரத்தில் அவர் முழுமையாக மனிதனாய் வந்தார். அதனால தான் தன்னுடைய ஊழியத்தை இந்த பூமியில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்படுகிறார். அப்போ நாமும் நம்முடைய காரியங்களை எதை செய்ய வேண்டுமானாலும் முதலாவது நாம் பரிசுத்த ஆவியானவராலே அபிஷேகம் பண்ணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இயேசுவும் அப்படித்தான் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டியதாக இருந்தது. இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். யோவான் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். யோவான் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். யோவான் ஸ்நானகன் இயேசுவை பற்றி சொல்கிறான் பாருங்க. நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லியிருந்தார். இயேசுவை பற்றி சொல்கிறான். ஆனால் இதுக்கு முன்னாடி இயேசுவை பற்றி இன்னொரு விஷயம் சொல்கிறான். இருபத்தொன்பதாவது வசனத்தில் என்ன? மறுநாளிலே யோவான் இயேசு இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்கிறான். இப்போ இயேசு தேவ ஆட்டுக்குட்டி. இயேசு தான் அந்த எல்லா பலிக்கும் ஒரு நிஜமான பலியாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் எல்லாம் அடையாளமாக சொல்லப்பட்டது. அது எல்லாத்துக்கும் நிஜமான ஒரு பலியாக யார் இருக்கிறா? இயேசு இருக்கிறார். அப்போ அவர் மேலே பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்தார்? வந்து இறங்கினார். இந்த பூமியில் அவர் தேவனாய் இருந்தாலும் அவர் மனிதனாய் வந்து வாழ்ந்து எல்லாவற்றையும் எல்லா நன்மைகளை செய்தது, வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கினது எல்லாமே எப்படி? பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால் தான் செய்தார். அப்போ இன்றைக்கி நாம் நம்முடைய வாழ்க்கையில் வாழ்கிறோம். நம்ம ஊழியம் செய்தாலும் வேலை செய்தாலும் எதை செய்தாலும் நாம் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையில் செய்யும்போது அது ரொம்ப ஈஸியாக ஆயிடுது பாருங்கள், கஷ்டமானதாக இருக்குது. இதெல்லாம் நாம் இயேசுவின் வாழ்க்கையிலிருந்து அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டிய காரியங்கள். அது மட்டும் இல்லை, ஏன் இப்படி ஆவியானவரால் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார்? ஜனங்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்படி இயேசு அபிஷேகிக்கப்பட்டார்.
ஏதோ அபிஷேகம் பண்ணப்பட்டு அப்படியே இவர் யாருன்னு காட்டுறதுக்காக மட்டும் கிடையாது பாருங்க. அங்கே ஜனங்க, அவர் வந்ததே ஜனங்களுக்காக. அவர் ராஜாதி ராஜாவாக இருந்தார் பாருங்க, தேவனாக இருந்தவர், தேவனுக்கு சமனாக இருந்தவர், தேவனுடைய ஒரே பேரான குமாரன். ஆனால் அதெல்லாம் விட்டு இறங்கி வந்தது எதற்காக? ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி, அவங்க மேலே எல்லா ஆசீர்வாதங்களையும் கொண்டு வரும்படி, நம்ம எல்லார் மேலேயும் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்படி. அவர் தம்முடைய சொந்த ஊரில் பிரசங்கித்த போது முதல்ல அவர் பேசினது என்ன? தன்னுடைய அபிஷேகத்தை பற்றி தான். லூக்கா நான்காவது அதிகாரத்தை வாசிச்சோன்னா பாருங்கள், லூக்கா நான்காவது அதிகாரம் ஊழியத்தை ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு தேவாலயத்துக்கு செல்லும்போது முதலாவது என்ன சொல்கிறார் பாருங்க, நாலாவது லூக்கா நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார். இப்போ முதல்ல என்ன சொல்றாரு? கர்த்தர் என்னை என்ன செய்தாராம்? அபிஷேகம் பண்ணினார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். நல்லா கவனிங்க, இயேசுவுக்கு மட்டும் அந்த அபிஷேகம் இருந்தது அப்படின்னு கிடையாது. அதே போல தான் இயேசு எப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ, பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ, அதே போல் நாமும் இன்றைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் யோவான் இப்படியாக எழுதுகிறார். ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம், நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். இயேசு அபிஷேகம் பண்ணப்பட்டார்னு மட்டும் இல்லை, இயேசுவை ஏற்றுக்கொண்ட ரட்சிக்கப்பட்ட நாமும் பரிசுத்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். அந்த அபிஷேகத்தை சாதாரணமாக நினச்சிடக்கூடாது பாருங்க. அந்த அபிஷேகத்தினால தான், அந்த ஆவியானவருடைய வல்லமையினால் தான் இயேசு எல்லாவற்றையும் செய்தார். அப்போ நாமும் அதே ஆவியானவராலே அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறாரு, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டு போயிடல பாருங்க, அபிஷேகம் நமக்குள்ளே என்ன செய்திருக்கிறது? நிலைத்திருக்கிறது என்று இருபத்தி ஏழாவது வசனத்தில் யோவான் சொல்லுகிறார். ஆனால் என்ன கேள்வி அப்படின்னா, நம்மளை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு, அந்த அபிஷேகம் நமக்குள்ளே நிலைத்திருக்கிறது. ஆனால் இந்த அபிஷேகத்தை எப்படி கட்டவிழ்க்கிறது? ஏசு பாருங்க, இயேசு வந்து போகிற இடத்துலலாம் நன்மை செய்கிறார், பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களை சொஸ்தமாக்குகிறார், விடுதலையாக்குகிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறார், தரித்திரத்திலிருந்து அவர்களை மீட்டெடுக்கிறார், இதெல்லாம் பண்ணுறாரு. இப்போ நாம் எப்படி இந்த அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு விதத்தில் தான் அதை கட்டவிழ்க்க முடியும். என்ன? இயேசுவின் நாமத்தை சொல்லி நம்முடைய நாம் பெற்றிருக்கிற நமக்குள் நிலைத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை நாம் கட்டவிழ்க்க முடியும்.
அதனால தான் பாட்டு பாடணும், இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே என்று. ஏன்னா இயேசுவின் நாமத்தில் தான் நாம் எல்லாத்தையும் செய்ய போகிறோம் பாருங்கள். நம்முடைய நாமத்தில் கிடையாது, நம்மளுடைய முயற்சியில் கிடையாது, நம்முடைய சொந்த பலனில் சொந்த ஆற்றலில் கிடையாது பாருங்கள். இயேசுவின் நாமத்தில், இயேசுவினுடைய பலத்தில் நாம் அதை செய்ய போகிறோம். அப்போ இயேசுவின் நாமத்தை சொல்லி அழைக்கும் போது அந்த அபிஷேகம் கட்டவிழ்க்கப்படுகிறது, காரியங்கள் நடக்கிறது. உன்னத பாட்டு ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் அதை குறித்து ஒரு ஒரு முன்னடையாளமான ஒரு விளக்கத்தை நம்ம பார்க்கிறோம். உன்னத பாட்டு, சாலமோனின் உன்னத பாட்டு முதலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். உமது பரிமள தைலங்கள் இன்பமான வாசனை உள்ளவைகள், உமது நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாய் இருக்கிறது, ஆகையால் கன்னியர்கள் உம்மை நேசிக்கிறார்கள். பாருங்க, இந்த வசனம் ஒரு அற்புதமான சத்தியத்தை நமக்கு சொல்லுகிறது. இங்கே கன்னியர்கள் என்ற வார்த்தை சபையை குறிக்கிறது. நம்மளை பற்றி தான் சொல்றாரு, கன்னியர்கள் என்று நம்மை குறித்து தான் குறிக்கின்றது. அது மட்டும் இல்லை, அவர்கள் அவருடைய நாமத்தை என்ன செய்கிறார்களாம்? நேசிக்கிறார்களாம். அவருடைய நாமத்தை பாருங்க, நீ யாருடைய நாமத்தை நேசிக்கிறீங்களோ அந்த நாமத்தை தான் சொல்லுவீங்க இல்லையா? யார் பேரை நேசிக்கிறீங்களோ அந்த பேரை சொல்லுவீங்க இல்லையா? நேசிக்கிறாங்களாம். அவருடைய நாமத்தை என்ன செய்கிறாங்களாம்? சொல்கிறாங்களாம். ஏன் சொல்கிறாங்க? அவருடைய நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாக இருக்கிறது. அப்போ அந்த நாமத்தை சொல்லும்போது எப்படி இருக்குதான்? பரிமள தைலம் ஊற்றப்படுவது போல இருக்கிறதாம். இதில் தான் நிறைய பேர் காதல் கவிதைகள்லாம் எழுதியிருக்கிறாங்க பாருங்கள். எல்லாம் இங்கேருந்து எடுத்த காரியங்கள் தான். அவன் பேரை சொன்னாலே எனக்கு இனிக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் எங்கேருந்து எடுக்கப்பட்ட காரியங்கள் தான் பாருங்கள். நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தை சொன்னால் தான் எனக்கு இனிக்குது. இயேசுவின் நாமம் சொல்லும்போது அது அப்படியே பரிமள தைலத்தை எடுத்து ஊற்றப்படுவது போல் இருக்கிறது. அவர்கள் அவருடைய பெயரை சொல்லி அழைத்த போது அங்கே என்ன செய்தான்? அப்படியே நறுமண வாசனை வீசினதாம். உமது பரிமள தைலங்கள் இன்பமான வாசனை உள்ளவைகள். அப்போ அவருடைய நாமத்தை நீங்கள் சொல்லும்போது அது அபிஷேகம் ஊற்றப்பட்டது போல அப்படியே அந்த நறுமணம் அப்படியே பரவ ஆரம்பிக்கிறது. ஆகையால் நான் சொல்கிறேன், நீங்களும் இயேசுவின் நாமத்தை சொல்ல சொல்ல சொல்ல, அழைக்க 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 நீங்கள் அவருடைய அவராலே அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த அபிஷேகத்தை, உங்களுக்குள் நிலைத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை அப்படி கட்டவிழ்த்து விட்றீங்க. சரி, இப்படி கட்டவிழ்த்து விடுறதுனால என்னங்க நடக்குது? நான் சொல்கிறேன், நீங்கள் ஒருவேளை ஒரு மனச்சோர்வுக்குள்ளாக, இல்லை ஐயோ நான் விழுந்துட்டேங்க அப்படின்ற ஒரு விழுந்து போன ஒரு நிலையில், என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு உணரும்போது நீங்கள் அவருடைய நாமத்தை சொல்லும் போது என்ன நடக்குது, என்ன தெரியுமா நடக்குது? அந்த நாமம் சொல்கிறதுனால அபிஷேகம் கட்டவிழ்த்து விடப்படுகிறது. நீங்கள் கீழே விழுந்து போன மாதிரி ஃபீல் பண்ண மாட்டீங்க, இப்போ தூக்கி நிறுத்தப்படுவது போல உணர்வீர்கள். ஏனென்றால் அந்த அபிஷேகம் உங்களை தூக்கிவிடும். ஒருவேளை வாழ்க்கை வனாந்திரம் போல இருக்கலாம், வெறுமையாக இருக்கலாம், என்ன செய்யறதுன்னு தெரிலங்க அப்படின்னு இருக்கலாம். ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், இயேசுவேன்னு சொல்லுங்கள், போதும். இயேசுவேன்னு என்ன, அவர் ரட்சிக்கிறவர் பாருங்கள். இயேசுவேன்னு சொன்னீங்கன்னா, இயேசுன்னு கூப்பிட்டீங்கன்னா, சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னா பாருங்கள், அங்கே நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை உணர்வதற்கு முன்பதாக என்ன நடக்குது? அங்கே அவருடைய அந்த நாமத்தில் இருக்கிற அந்த வல்லமையை, அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்த்து விடுறதுனால அந்த அபிஷேகம் உன்னை உங்களை என்ன செய்கிறது? புத்துணர்ச்சி ஊட்டுகிறது. ஒரு ஜீவன் நதியை போல உங்கள் மூலமாய் பாய்ந்து ஓடுகிறது. அது முதல்ல உங்களை தூக்கி நிறுத்துது, உங்கள் மூலமாக மற்றவங்களையும் தூக்கி நிறுத்துது. உங்களுக்குள்ளே இருந்த அந்த அபிஷேகம் அப்படியே பாய்ந்து ஓடுகிறது. அப்போ நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டி எழுப்புனாலும் சரி, மற்றவர்களுக்கு காரியங்களை செய்யணும்னாலும் சரி, அவருடைய நாமத்தை சொல்லுங்கள். அந்த நாமத்தின் மூலமாக உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அப்படியே கட்ட விழுத்து விடப்படுகிறது. அந்த நாமத்தை நோக்கி கூப்பிடுங்க. அது அவருக்கு, அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அபிஷேகத்தை உங்களுக்குள்ளேயும் வல்லமையாக வேலை செய்ய வைக்குது, மற்றவங்களுக்குள்ளேயும் கட்டவிழ்த்து விடும். இதுதான் நடக்குது பாருங்க. இப்போ நம்ம போய் சுவிசேஷத்தை ஒருத்தருக்கு சொல்கிறோம். எதன் அடிப்படையில் சுவிசேஷம் சொல்கிறோம்? இயேசுவின் நாமத்தை முன்னிட்டு சுவிசேஷத்தை சொல்கிறோம் இல்லையா? அவருடைய நாமமே அல்லாமல் ரட்சிக்கப்படுவதற்கு வானிலும் பூவிலும் வேற நாமம் கொடுக்கப்படவில்லை. அப்போ அவருடைய நாமத்தை நம்ம சொல்லும்போது அங்கே ஒரு பெரிய விடுதலை உண்டாகிறது, சுகம் உண்டாகிறது, பலன் உண்டாகிறது, ஜீவன் உண்டாகிறது. நாமளே கட்டி எழுப்ப போடுறோம், தூக்கி நிலைநிறுத்த போடுறோம். அது மட்டும் இல்லை, ரோமர் பத்து பதிமூணில் சொல்றார், அவருடைய கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ஆங்கிலத்தில் நல்லா வருது, those who are call upon his name, அவருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிற யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள். அப்போ அவருடைய நாமத்தை சொல்லி, இப்போ பாடணும் இல்லையா, அவருடைய நாமத்தை பாடி உயர்த்தி பாடணும் இல்லையா, எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் அப்படின்னு அவர் நாமத்தை பாடணும் இல்லையா. நான் சொல்கிறேன், பாடும்போதே நான் அந்த விடுதலை உணர்றேன். நான் அதை சொல்லும் போதே அந்த அபிஷேகம் எனக்குள்ளிருந்து பாய்ந்து ஓடுறதையும், அந்த விடுதலையும், அந்த பாதுகாப்பையும், சுகத்தையும், செழிப்பையும், பரிபூரண நல்வாழ்வையும் அந்த அபிஷேகம் அப்படி கொடுக்கிறதை உணர்கிறேன். விசுவாசிக்கிறீங்களா? அதை சொல்கிறேன்.
இயேசுவிடம் இயேசுவிடமிருந்து பெற்ற அந்த அபிஷேகம் உங்களை உங்களிடத்துல உங்களுக்குள்ளே தான் நிலைத்திருக்குது. சில நேரத்தில் அதை ஃபீல் பண்ண முடியாதபடி இருக்குது. பரவாயில்ல, எப்படிங்க ஃபீல் பண்ணுறது? இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. சொல்ல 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 அது அப்படியே பாருங்கள், இதை சென்ட் அடிக்கிற மாதிரி பாருங்க. பாட்டிலில் சென்ட் வச்சுருக்கிறீங்க, நான் கூட சென்ட்லாம் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். சென்ட்டை வச்சுட்டே இருந்தால் நான் வாசனை வராது, எடுத்து நல்லா அடிக்கணும் இல்லையா? எங்கே வேணுமா நல்லா அடிச்சிங்கன்னா, எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, ஒரு பாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் அடிப்பார். சென்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வரைக்கும் அந்த சென்ட்டு வீசிக்கிட்டே இருக்கும். நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் அபிஷேக நறுமணம் உங்கள் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையிலும் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் வீச வேண்டும் என்றால் இயேசுவின் நாமத்தை சொல்லுங்கள். சொல்கிறேன், அந்த நறுமணம் அது வீசிக்கொண்டே இருக்கும், அந்த அபிஷேகம் பரவி பாய்ந்து கொண்டே இருக்கும். அது உங்களை நல்லாகிறது மட்டும் இல்லை, மற்றவர்களையும் நன்றாக்கும், சுகமாக்கும், செழிப்பாக்கும், நன்மையை கொண்டு வரும், சுகத்தை கொண்டு வரும், பலத்தை கொண்டு வரும். அதனால் எதை பொறுத்து சோர்ந்து போகாதீங்க. ஒரு பெரிய அபிஷேகம் உங்களுக்குள்ளாக நிலைத்திருக்கிறது. அந்த நிலைத்திருக்கிற அபிஷேகத்தை பாருங்க. உங்கள் சூழ்நிலையை பெருசாக பார்க்காதீங்க, இப்போ இருக்கிற காரியத்தை பெருசாக பார்க்காதீங்க. பாருங்கள், இயேசு இந்த பூமியில் வந்து வாழ்ந்த போது எந்த சூழ்நிலையும் பெருசாக பார்க்கல. ஏன்னா அவர் சொன்னால் சூழ்நிலையெல்லாம் அடங்கிரும் பாருங்க. காற்றும் கடலும் அமர்கிறது, பிசாசு நடுங்குகிறது. பாருங்க, அந்த கிறிஸ்துவுக்குள்ள நாம இருக்கிறோம். அப்போ நாமும் நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியில் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய நாமத்தின் மூலமாக காரியங்களை செய்ய வேண்டும். அந்த நாமத்தை சொல்லி காரியத்தை செய்யணும் பாருங்க. நிச்சயமாக காரியங்கள், சூழ்நிலைகள் மாறும். நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் சூழ்நிலைகளுக்குள்ளாக, உங்கள் குறைவுகளுக்குள்ளாக, உங்கள் பிரச்சனைகளுக்குள்ளாக அந்த அபிஷேகத்தை நீங்கள் கட்டவிழ்த்து விடுகிறீர்கள். இந்த அபிஷேகத்தை கட்டவிழ்த்து விட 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 நான் சொல்லுகிறேன், இந்த அபிஷேகத்துக்கு முன்னாடி நிலை நிற்கிற ஒரு சூழ்நிலை, பிரச்சனை, பிசாசுன்னு ஒன்றுமே கிடையாது. நிச்சயமாக எல்லாமே ஒன்றும் இல்லாமல் தவிடுபொடியாகிவிடும். ஆகவே நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உங்கள் சூழ்நிலைகளின் மத்தியில், பிரச்சனைகளின் மத்தியில் இயேசுவின் நாமத்தை சொல்லி சொல்லி உங்களுக்குள் நிலைத்திருக்கிற அபிஷேகத்தை கட்டவிழ்த்து விடுங்கள். உங்கள் சூழ்நிலைகள் மாறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள், மற்றவர்களும் காண்பார்கள். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நல்ல காலை வேளையில் நீர் கொடுத்த அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்குள் நிலைத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை நாங்கள் உம்முடைய நாமத்தை சொல்லி, இயேசுவின் நாமத்தை சொல்லி நாங்கள் கட்டவிழ்த்து விட எங்களுக்கு உதவி செய்வீராக. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு இந்த சத்தியங்களை நினை நினைப்பூட்டுவீராக. சூழ்நிலைகளை, பிரச்சனைகளை சந்திக்கும் போது ஆவியானவர் சத்தியத்தை நினைப்பூட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. வார்த்தையை கேட்கிறவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆண்டவரே, எந்த ஒரு சூழ்நிலையை அவர்கள் டிப்ரெஷன் போல உணர்ந்தாலும் சரி, ஆண்டவரே, வீழ்ந்து போனது போல உணர்ந்தாலும் சரி, இதன் மத்தியில் உம்முடைய நாமத்தை சொல்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கட்டும் கர்த்தாவே.
நீதிமான் சிங்கத்தைப் போல தைரியமாயிருப்பான் என்று சொல்லியிருக்கிறதே. கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொல்லியிருக்கிறதே கர்த்தாவே. உம்முடைய வார்த்தையின்படி அவர்கள் சுகமாயிருக்கட்டும், வாழ்ந்திருக்கட்டும், எழுந்து நிமிர்ந்து நிலை நிற்கட்டும், முன்னேறி செல்லட்டும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் வாழ்க்கையின் மீது, சூழ்நிலைகளின் மீது இயேசுவின் நாமத்தை கூறுகிறேன், எல்லாம் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவின் சமாதானம் இவர்கள் வாழ்க்கையிலே வந்து பலிப்பதாக என்று கூறுகிறேன். அபிஷேகம் அவருடைய வாழ்க்கையின் எல்லா நுக தடிகளையும் முறித்து போடட்டும். இயேசுவின் நாமத்திலே எங்கள் எல்லாரையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து இந்த சத்தியங்களை ஆவியானவர் தாமே நினைப்பூட்டுவீராக. இந்த சத்தியத்திலே வாழ உதவி செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஒன்பது என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.